பிரியமானவர்களே, அழகான ஒரு இடம், தென்னை மரங்கள் நிறைந்ததான இடம். பார்த்தீங்கன்னா இது மழைக்காலம், ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் தாகத்தை தீர்க்கத்தக்கதான ஒரு நல்ல ஒரு மரம்தான் இந்த தென்னை மரம் என்று சொல்வார்கள். இந்த நாளிலும் கூட அருமையான இந்த வேலையில மரத்திலிருந்து தண்ணீர் வந்து இளநீ தண்ணீர் இல்லையா, அது வந்து தாகத்தை தீர்க்கிறது போல நமக்கும் ஒரு ஒரு தாகம் உண்டு. பசி தாகம், அதோடு மாத்திரமல்ல கடன் பிரச்சனை, நான் கடன் பிரச்சனை தீர வேணும் அப்படின்ற ஒரு தாகம். அதோடு மாத்திரமல்ல இதோ பலவிதமான கட்டுகள், பலவிதமான பிரச்சனைகள் அப்படியாக இருக்கிற சமயத்துல எங்களுக்கு எப்போ தாகம் தீர்க்கும் என்கிறதான ஒரு ஏக்கமும் எண்ணமும் இருக்கு. ஆகவே ரெண்டு தாகம் உண்டு. ஒரு தாகம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து தெய்வீக தாகம். அந்த தெய்வீக தாகம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவருடைய நீதியை நிறைவேற்றுகிறதும் உன்னதமான தேவாதி தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று போகிறது ஒரு தாகம். தேவனுடைய நீதியை நிறைவேற்றுகிறது ஒரு தாகம். இன்னொரு தாகம் மாம்சீக தாகம். அந்த மாம்சீக தாகத்துல பலவிதமான கட்டுகள், பிரச்சனைகள், சோர்வுகள், அவமானங்கள், நிந்தைகள், போராட்டங்கள், வறுமைகள், நோய்கள், நொடிகள், இவைகளெல்லாம் எங்களை எப்போ விலக்கி காத்துக்கொள்வோம், இதிலிருந்து நாங்கள் எங்களுக்கு எப்போ விடுதலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணமும் ஒரு தாகம்தான். ஆகவே ஒரு சமயம் தாவீது என்கிறதான ராஜாவுக்கு தாகம் ஏற்பட்டது. அப்பொழுது அவன் சொன்னான், என் தாகத்தை தீர்ப்பவர்கள் யார் என்று சொன்ன உடனே மூன்று பராக்கிரமசாலிகள் பெத்லகேம் என்கிறதான இடத்திற்கு சென்று அங்கே இவ்விதமாக ஒளிமுக வாசல் என்கிறதான அந்த இடத்துல ஒரு கிணறு, அருமையான கிணறு உண்டு. அந்த இடத்தினுடைய தண்ணீர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆகவே அங்கே சென்று என்னுடைய தாகத்துக்கு தண்ணீர் கொண்டு வருவன் யார் என்று கேட்டார். உடனே மூன்று பராக்கிரமசாலிகள் சென்றார்கள். அவர்கள் உயிரையே பணம் வைத்து கொண்டு வந்து அந்த தண்ணீரை கொண்டு வந்து கொடுக்கும் போது தாவீது அந்த தண்ணீரை பார்த்தார், அவர்களுடைய உயிரையும் பார்த்தார். ஆகவே இந்த தண்ணீர் எனக்கு பெரிதல்ல, இவனுடைய உயிரையே தியாகமாக்கி ஒருவேளை இவருடைய உயிர் போயிருந்துச்சுனாக்கா இவருடைய பராக்கிரமசாலிகள் என்கிறதான அந்த பலன் என்னுடைய தேசத்துல இல்லாமல் போயிருக்குமே என்று சொல்லி அந்த தண்ணீரை கீழே ஊற்றி விட்டார். பாத்தீங்களா, எவ்வளவு உயர்வான உள்ளம். ஆகவேதான் உயர்வான உள்ளம் ஒவ்வொரு மனுஷனிடத்திலும் இருந்தால் அது மற்றவர்களுடைய தாகத்தை தீர்க்கும். எப்படி தென்னை மரத்திலே உயர்ந்தான இடத்துல அந்த இவ்விதமாக அந்த தண்ணீர் இருக்கிறது இல்லைங்களா? அவ்விதமாக இளநீ என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த இளநீ தண்ணீர் அந்த மரத்தினுடைய உச்சியில இருக்குது பாருங்க. அதே போல ஒவ்வொரு மனிதனுடைய உயர்வான இடத்துல என்னன்னா அந்த தென்னை மரத்துல இருக்கிறதான தண்ணீருக்கு ஒப்பான ஜீவ தண்ணீர் இருக்கிறதாம். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதம் எங்க இருக்கிறது? உச்சந்தலையிலே இருக்கிறது. அது தேவனே கொடுக்கிறார். உயரத்திலே இருக்கிறதான தேவன் அவருடைய தண்ணீரை நம்முடைய சிந்தையிலே தருகிறார். நாமும் மற்றவர்களுடைய தாகத்தை தீர்க்க உயர்வான மனிதர்களாய், உயர்வான எண்ணம் கொண்டவர்களாய் இருப்போம் என்று சொன்னால், தென்னை மரத்தை போல நாமும், பனை மரத்தை போல நாமும் மற்றவர்களுடைய தாகத்தை தீர்ப்போம். உயர்ந்த மனிதர்களாய் நாம் இருப்போம். இதற்காக ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.